இயக்குனர் சிகரம் கே. பாலச்சந்தருடைய 94வது பிறந்த நாள் இன்று. எல்லாருமே சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்காங்க. கலை உலகத்தைச் சேர்ந்தவர்கள் சிறப்பாக அவருடைய படங்களுக்கும் சிலைக்கும் மாலை அணிவித்து கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு ஒரே ஒரு சிலை இங்கே யார் வச்சிருக்கான்னா நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் தன்னுடைய ஆஃபீஸில் வச்சுருக்கார். ஏன்னா அவர் தன்னுடைய குருநாதர் மட்டுமல்ல, தனக்கு தந்தையாரை போல அவர் ஒரு ஆலோசகர், போதகர், தன்னுடைய வாழ்க்கைக்கு முன்னேற்றத்துக்கு உதவியாக இருந்தவர், நல்ல நல்ல விஷயங்களை கற்றுத்தந்தவர், தனக்கு முன்னோடியாக இருப்பவர் என்கின்ற ஒரு பக்தி உலகநாயகன் கமல்ஹாசன்ட்டு இருக்கு. இப்போ அவரை பற்றி, அவர் வந்து ஹிந்தி உலகத்துக்கு போனதுக்கு காரணமே யாருன்னா நம்ம கே. பாலச்சந்தர் தான். அவர்கிட்ட கேட்டபோது அவர் சொன்னார், யார், நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் சொன்னார், அவருக்கு இந்தி படங்கள் வந்து 15 வயசு வரைக்கும் அவர் பார்த்ததே இல்லை. அவர் பார்த்த முதல் படம் வந்து முகல் ஏ ஆசம். அந்த படம் தான் அவர் முத முத பார்த்தது. அதுக்கப்புறம் படோசன்கிற படம் வந்தது. அந்த படத்தில் வந்து முகமூத் அப்படிங்கிற காமெடி நடிகர் நடிச்சிருந்தார். அந்த சமயத்தில் என்ன ஒரு பழக்கம் சிலர்கிட்ட, அந்த வடநாட்டில் இருந்த சில காமெடி நடிகர்கள்ட்ட என்ன ஒரு இது இருந்ததுன்னு சொன்னால், அவங்க அடிக்கடி தன்னுடைய படத்துலேயும் வெளியேயும் சொல்லும்போது வந்து தமிழர்களை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதில் மெஹமூத் ஒரு ஆள், இன்னொரு ஆள் ஜானி வாக்கர். இந்த ரெண்டு பேருமே தமிழர்களை கிண்டல் பண்ணிட்டு படங்களை சொல்லுவாங்க, மேடைகளில் பேசுவாங்க. இது தமிழகத்தில் உள்ள கலைஞர்களுக்கு ஒரு எரிச்சலாக இருந்தது. என்னடா ஒரே சினிமா உலகம்தான், அவங்க பாம்பே, நம்ம சென்னை, இதுலேயே ஒரே கலை உலகத்தில் இருந்துக்கிட்டு இந்த மாதிரியெல்லாம் தமிழர்கள் இழிவாக பேசுகிறாங்கிற ஒரு எதிர்ப்பு அந்த காலத்தில் வந்தது. அப்போ உணர்ச்சி வசப்பட்டு ஒன்று பயங்கரமான முறையில் எப்படியாவது ஏதாவது பண்ணணுங்கிற ஒரு தீர்மானத்தில் இருந்தவர் கமல்ஹாசன். உங்களால் நம்ப முடியுது, நம்புறீங்களா? நம்ப முடியுதா? கடுமையான ஒரு எதிர்ப்பில் இருந்தார். மெஹமூத் நடித்த படம் சென்னைக்கு வந்தது, படோசன்.
அந்த படத்துக்கு இவர் போகிறார். எப்படி போகிறார் தெரியுமா? ஒரு பெரிய பிளேடு எடுத்துக்கிட்டு போகிறாரு. ஸ்க்ரீனை கிழிச்சு போடுறதுன்னு சொல்லி வெறியோடு கிளம்புறாரு. நம்புறீங்களா? நம்பித்தான் ஆகணும். வெறியோடு போனவர் அங்கே படத்தை பார்த்த உடனேயே, அட பாவி, நல்லா நடிக்கிறியேடா, காமெடி நல்லா பண்ணுறியேடா, இதுக்கு ஏன்டா நீ ஏன் இந்த மாதிரி ஒரு இனம் இது வெறியில் தெரிகிற, வடநாட்டுக்காரன் தென்னாட்டுக்காரங்கிற வெறியை நீயே ஊட்டி விட்டுருவ போல இருக்கே அப்படின்னு அந்த கிழிக்க போனவர் பிளேடெல்லாம் அப்படியே மறைச்சி வச்சுட்டு படத்தை பார்த்துட்டு வந்தார். அந்த ஒரு திரையுலகத்தில் வந்து ஒரு முன்னேற்றம் அடைஞ்ச காலகட்டம். பாலச்சந்தர் வந்து மரோச்சரித்ரா காதல் படம் எடுத்தார் தெலுங்கில், சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அந்த படத்தில் கமலனுடைய தனித்தன்மை வெளிப்படணுங்கிறதுக்காக ஒரு சீன் வச்சார். அதாவது இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பழம் பேசுகிறது தமிழ் மொழியாக இருந்தாலும் இந்த ஸ்லாங் வெவ்வேறையாக இருக்கும். மதுரைக்காரங்க ஒரு மாதிரி பேசுவாங்க, திருநெல்வேலிக்காரங்க ஒரு மாதிரி பேசுவாங்க, கோயம்புத்தூர்காரங்க ஒரு மாதிரி பேசுவாங்க, ராமநாதபுரத்துக்காரங்க ஒரு மாதிரி பேசுவாங்க. இந்த மாதிரி பலவிதமான ஒரு ஸ்லாங் இருக்கும். அதே மாதிரி ஆந்திராவிலேயும் பலவிதமான ஸ்லாங் இருந்தது. இதை ஒரே ஆள் பேசுனா எப்படி இருக்கும், அவனை பேச வைக்கணும், கமலனுடைய தனித்தன்மையை வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தோட வசனத்தை அந்த அந்த இதெல்லாம் பிரித்து எழுதி கமல்கிட்ட சொன்னார். இதை நீ கண்டிப்பாக பேசி ஆகணும், அந்த ஸ்லாங்கோடு பேசி ஆகணும். இங்கே உள்ள தெலுங்கு நடிகர்கள்லாம் அப்படியே உன்னை பார்த்து பயப்படணும், என்ன புரியுதா அப்படின்னாரு. கமலுக்கு அந்த நேரத்தில் ஒன்றும் சரி, தலைவர் சொல்கிறாரு, நம்முடைய வழிகாட்டி சொல்கிறாரு, அதுபடி நடக்கிறது தானே நம்ம வேலை. ஏன்னா இது வரைக்கும் பல படங்கள் அவர் சொல்படி நடிச்சு தானே இன்றைக்கி இவ்வளோ சிகரத்தில் ஏறி இருக்கோம், அப்படியே நடிச்சிருவோன்னு சொல்லி பேசி பல ஸ்லாங்கில் பேசி ஆந்திரா நடிகர்களே அசந்து போனாங்க. என்ன சார் எங்களால் கூட இந்த மாதிரி பேச முடியலையே அப்படின்னு அசந்து போயிட்டாங்க. மரோச்சரித்திரம் அவனுடைய மகத்தான வெற்றி. எல்வி பிரசாத் அவர் தெலுங்குக்காரரு. இங்கே இன்றைக்கி மெட்ராஸில் பிரசாத் ஸ்டுடியோ, பிரசாத் லேப் இதெல்லாம் இருக்குது, அவர் பேரில் தான் இருக்குது. அவர் என்ன பண்ணார், ஹிந்தியில் மரோச்சரித்ராவை எடுக்கணும் அப்படின்னு விரும்பி பாலச்சந்தர்கிட்ட வர்றாரு.
பாலச்சந்தருக்கும் இந்த எல்வி பிரசாத்தினுடைய பட நிறுவனத்துக்கும் அவ்வளோவா ஒத்து போகாது. ஏன்னா அவங்க இந்த எல்வி பிரசாத் நிறுவனம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க வந்து கதை விவாதத்திலையும் கதையிலையும் ஈடுபடுவாங்க, மற்ற டைரக்டருடைய வேலையிலையும் ஈடுபடுவாங்க, அதாவது குறுக்கீடு பண்ணுவாங்க. இது வந்து சுதந்திரமாக இயக்கிற பாலச்சந்தருக்கு பிடிக்காது. அவர் என்றைக்குமே இண்டிபெண்ட்டாக தான் செயல்படுவார். அவர் எல்வி பிரசாத் வந்து கேட்ட உடனேயே ஒரு நாசுக்காக மறுக்கிறாரு. சார், எனக்கு என்னுடைய வேலையில் என்னுடைய கதையாக்கத்தில் எந்த விதமான ஊடுருவலையும் நான் சகிக்க மாட்டேன். அந்த இடையூறுகள் வந்தால் நான் பாட்டுக்கு போயிடுவேன், கட் பண்ணிவிட்டு போயிடுவேன், என்னை யாரும் தடுக்க முடியாது. ஆக ப்ளீஸ் மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு ஒரு வார்த்தை போட்டார். இது எல்வி பிரசாத்துக்கு, ஐயையோ இந்த படத்தை நீங்கள் தான் டைரக்ட் பண்ணணும், எந்த விதமான குறுக்கீடும் குறுக்கீடு இருக்காது, யாரும் தலையிட மாட்டாங்க, நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு இந்த படத்தை எடுத்து முடிங்க அப்படின்னு சொன்ன உடனே கமலை கூப்பிட்டாரு. டேய், ஹிந்தியில் பண்ணுறோம் நம்ம, தயாராக இரு அப்படின்னு உடனே கமலுக்கு மகிழ்ச்சி. நேர நடிகர் திலகத்திட்ட வீட்டுக்கு போகிறார். அவருடைய மானசீக குரு இல்லை, நிஜமாகவே குரு யாருன்னு அவர்கிட்ட கேட்டோம்னா உலக நடிகர் திலகம் சிவாஜி கணேசனையும் டைரக்டர் கே பாலச்சந்திரன் தான் சொல்லுவார். இவங்க ரெண்டு பேரும் தான் எனக்கு குரு அப்படிம்பார். நிறைய பேரை குருவாக வரிச்சிட்டு இருக்காரு. நல்ல யார் யார்கிட்டருந்து நம்ம விஷயங்களை கற்றுக்கிறோமோ அவங்கெல்லாம் எனக்கு குரு அப்படிங்கிற மனப்பான்மையில் தான் இருப்பார். இருந்தாலும் தலையாய குரு யாருன்னு சொன்னால் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் இயக்குனர் சிகரம் பாலச்சந்திரன். இந்த மாதிரி போகிறாரு. அண்ணா, இந்த மாதிரி ஹிந்தி படத்துக்கு போகிறேன், எல்வி பிரசாத் படம், மனோச்சரித்ராவை ஏக் துஜே கிளியேன்னு எடுக்கிறாங்க அப்படின்னோடனே அவருக்கு ரொம்ப உற்சாகம். டே கமலகா, அவரை வந்து கமலவன் தான், கமலவன்னு தான் சொல்லுவார். ஏன்னா அண்ணா சிவாஜியுடைய மனைவி பேர் கமலா, அவங்கள கமலா கமலான்னு தான் கூப்பிடுவார். இவர் கமல்ஹாசங்கிறதுனால கமலவன் தான் சொல்லுவார். தேவ கமலவா, எல்வி பிரசாத் பெரிய கம்பெனி, நல்ல கம்பெனி, அவர் டைரக்ஷனில் நான் நடிச்சிருக்கேன். அப்போ ஓவர் ஆக்டிங் இதெல்லாம் பண்ணும்போது அவர் என்னை கூப்பிட்டு அன்போட சில அட்வைஸ் பண்ணார். ஓவர் ஆக்டிங் பண்ணினா உன்னுடைய கேரக்டரை சாப்பிட்ரும், அதனால் நல்லா இருக்காது, எதிர்காலம் பாதிக்கப்படும். அந்த கேரக்டருக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு நீ நடி.
அதை மனசில் வச்சுக்க. இன்னொன்று, தமிழன் யாருக்கும் சளைத்தவன் அல்ல. இதை அழுத்தி சொன்னாராம் கமல் சொல்கிறாரு. தமிழன் யாருக்கும் சளைத்தவன் அல்லங்கிறத நிரூபிடா, வெற்றி பெற்றுவா அப்படின்னு சொல்லி வாழ்த்தி என்னை அனுப்பிச்சி வச்சாரு அப்படின்னு உலகநாயகன் கமல் சார் சொன்னார். ஏக் துஜே கேலிய போனது படம் வந்தது. இங்கே தமிழ்நாட்டிலே அந்த படத்தினுடைய பாடல்கள் பட்டி தொட்டியெல்லாம் போச்சு. அங்கே வடநாடு பூராமே ஏக் துஜே கேலிய பாடல்களும் நடிப்பினுடைய இதுதான். உடனே அடுத்த படம் சாட்சி 420, அந்த படம் ஹிந்தி படம், அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு. ஆக இப்போ இந்த ஏக் துஜேகளையும் சாட்சியும் அவருக்கு ஒரு அபரிவிதமான ஒரு வெற்றியை கொடுத்தது. அதுக்கு காரணம் நம்முடைய இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர். அப்புறம் நடிகர் திலகத்துக்கும் உலகநாயகன் கமல்ஹாசனுக்கும் உள்ள ஒரு பாண்டு, அன்பு, அந்யோன்யம், இதை பற்றி நான் ஒரு சம்பவத்தை சொல்லி ஆகணும். கமல் சாருக்கு உங்கள் ரெண்டு குழந்தை, ஸ்ருதிஹாசன், அக்ஷராஹாசன், ரெண்டு பேருமே. இவரும் சரிகாவும் வெளியே, அதாவது பட தொடர்பாக வெளியே போகும்போது இந்த ரெண்டு குழந்தைங்களும் எங்கே கொண்டாந்து விடுவார்னா அன்னை இல்லத்தில் தான் கொண்டாந்து விடுவார். அன்னை இல்லத்தில் கிச்சனுக்கு தள்ளி அந்த பக்கம் ஒரு பெரிய இடம் இருக்குது. நிறைய மரங்கள், கார்கள்லாம் அங்கே நிப்பாட்டியிருப்பாங்க. நான் அந்த இடத்துக்கு போயிருக்கேன். அண்ணனோட உட்காந்து நான் பார்த்துருக்கேன். அவர் அங்கே தான் போய் உட்காந்து அப்படி இயற்கையோடு அந்த காற்றை சுவாசிச்சுக்கிட்டு ரொம்ப ஒரு ஏகாந்தமான ஒரு இடம் நல்லா இருக்கும். அந்த இடத்துல உட்காந்துருப்பார். அங்கே இந்த பிள்ளைகளும் விளையாடும். அக்ஷராவும் ஸ்ருதியும் விளையாடுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. அது அவரோட அது பொழுது போகும். இந்த பேரக்குழந்தைகளோட இந்த பேரக்குழந்தைகளும் சேர்ந்து விளையாண்டு அவருக்கு ஒரு ஜாலியாக இருந்தது. அவர் அதை நல்லா இது பண்ணார். கமல் அந்த பிள்ளைகளை கூப்பிடுறதுக்கு போகிறாரு. டே கமலவா, உனக்கு ஒரு செய்தி தெரியுமா? உன் பிள்ளைய வந்து ரொம்ப கிளவரா, ரொம்ப கெட்டிக்காரியடா, என்ன மாதிரி பேசுகிறாளுங்க அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டு கமல்கிட்ட சொல்கிறாரு. இவருக்கு என்னமோ சேட்டை பண்ணி பிள்ளைய வந்து சேட்டை பண்ணிருச்சோ, என்னம்மா அண்ணனை தொல்லை கொடுத்துட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு இதில், அண்ணா என்னென்ன சொல்கிறீங்க என்ன? டே கெட்டிக்காரிகள்டா, நான் அவள்கிட்ட கூப்பிட்டு நான் சிறந்த நடிகன் தெரியுமா, என்னை மாதிரி சிறந்த நடிகன் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவள்கிட்ட உனக்கு பிடிச்ச சிறந்த நடிகன் யார் அப்படின்னு கேட்டேன்.
அவளுங்க வந்து எங்கள் அப்பா தான், எங்கள் அப்பா மாதிரி நடிக்க முடியுமா அவங்கனால அப்படின்னா, ஏ என்னடி சொல்கிற, அவனுக்கும் உங்கள் அப்பனுக்கு மிஞ்சினவன் நான் அப்படின்னா, எங்கள் அப்பா மாதிரி அந்த மரத்து மேலே ஏறி போடு, ஏறி போங்க, ஏறுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாடா அந்த சின்ன குட்டி அப்படின்னு அண்ணன் சொல்கிறாரு. சிரிப்பு தாங்கலை அவருக்கு. நல்லா பேசுகிறாள்கடா. அதுக்கு நான் சொன்னேன், உங்கள் அப்பன் குரங்கு, அவன் மரத்துக்கு மரம் தாவுவான், அந்த மாதிரி என்ன மரம்லாம் அந்த மாதிரி இருக்க முடியாதுடி அப்படின்னு சொன்னவொடனே, நல்லா இருக்காளடா, நல்ல குழந்தைகள்டா அப்படின்னு சொல்லி வாழ்த்தி வழி அனுப்பிச்சதை அண்ணன் இது கமல் சொன்னார் என்கிட்ட. அப்புறம் இன்னும் இந்த இதில் மரச்சரித்திராவை ஹிந்தியில் எடுக்கிறாங்க, அதான் எக் துஜே கே லியேன்னு சொன்னபோது அந்த ஹிந்திக்கு ஏற்ற மாதிரி நடிகர்களை செலக்ட் பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் பல பேருக்கு இருந்தது. எல்வி பிரசாத்துக்கே இருந்திருக்கு. ஆனால் நம்ம இயக்குனர் சிகரம் திட்டவட்டமாக சொல்லிட்டார், கமல் இல்லாமல் நான் அந்த படத்தை எடுக்க மாட்டேன், ஹிந்தியில் எடுக்க மாட்டேன் அப்படின்னு திட்டவட்டமாக சொல்லிட்டாருங்கிறத நினைவூட்டுறேன். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.